எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம் பெற்ற அன்புள்ளவர்களே, இந்த காணொளியை எல்லாம் வல்ல முருகப்பெருமானுக்கு சமர்ப்பிப்பதோடு நிச்சயம் அவனருள் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், பயம் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், எல்லா செயல்களுக்கும் முருகன் நம்முடன் துணை இருப்பார் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இறைவனோட அனுக்கிரகம். ஓம் முருகா சரணம், ஓம் சரவணபவ என்ற திருமந்திரத்தோடு இப்போது நாம் காணவிருப்பது திருப்புகழ் பகுதி 5. இந்த செயலை எல்லாம் வல்ல இறைவன் கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி. இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கேட்டு ரசிப்பதற்கும் இறைவனோட அனுக்கிரகம் பெறுவதற்கும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவனால் அவன் தலைவணங்கி காணொலியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தினசரி இறைவன் அருள் பெறுக. சப்ஸ்கிரைப் பண்ணாலே உங்களுக்கு இறைவன் அருள் கிடைச்சது மாதிரின்னு சொல்லுவேன். காரணம், எல்லா நல்ல செயல்களும் எல்லோருக்கும் கிடைத்து விடாது. உங்களுக்கு அந்த நல்ல செயல் கிடைத்துள்ளது என்பதை எல்லாம் வல்ல இறைவன் மூலமாக உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலி தொடர்கிறோம். கருத்தா நெஞ்சம் கலங்காதுணை கருணாகரா குருநாதா அருந்தா ஞானம் அருள்வாய் என்ன அருளே முருகா அடியனே. வாழ்க்கையில் பயம், குழப்பம், மனம் சோர்வு வந்தால் அதை நீக்கும் ஒரே சக்தி முருகனின் திருநாமம். இப்போது உள்ள திருப்புகழ் மன உறுதியையும் தைரியத்தையும் தரும் அருள்வாக்கு. கருத்தா நெஞ்சம், எண்ணங்களை சோர்ந்து கலக்கும் என் மனதை கலங்காதுணை, ஒருபோதும் விலகாத துணையாக இருக்கும் இறைவனே, காக்கும் இறைவனே, கருணாகரா, அளவற்ற கருணை கொண்ட முருகனே, குருநாதா, ஞானத்தை போதிக்கும் உயர்ந்த குருவே, அருந்தா ஞானம், உண்மையான ஞானத்தை அருள்வாய் என எனக்கு தயையுடன் அருள் புரிய வேண்டும் ஐயா. அருளா முருகா, கருணையின் வடிவமான முருகனே, அடியனே, உன் அடிமையான நான் உன்னை சரணடைந்தேன். இந்த 4 வார்த்தை சொன்னாலும் முருகனின் நாமத்தை சொன்னதுக்கு பல கோடி அர்த்தமாகும். அவனை சரணடைந்து அவனுடைய திருநாமங்களை உச்சரித்தாலே அவனுடைய அருள் நம்மளை சுற்றி எப்போதும் இருக்கும் என்பது இறைவன் செயல்.
பயம் வந்தால் முருகன் பெயர் நினை, குழப்பம் வந்தால் திருப்புகழ் பாடு, மனம் தளர்ந்தால் இந்த வரிகளை மெதுவாக சொல்லு. கலங்காதுணை, இந்த இரண்டு சொற்களே ஒரு மனிதனுக்கு தைரியம் தரும் மந்திரம். கலங்காதுணை ஓம் முருகா. எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு செயல் நடந்தது பாருங்க. அவனாலே அவன் தாழ் வணங்கி கருத்தா நெஞ்சம் கலங்காதுணை, கருத்தா நெஞ்சம் கலங்காதுணை, கருத்தா நெஞ்சம் கலங்காதுணை. மனதில் பயம் கரையும், எண்ணங்கள் தெளிவாகும், உள்ளத்தில் நம்பிக்கை பிறக்கும். இந்த திருப்புகழை தினமும் கேளுங்கள். பயம் விலகும், தைரியம் பிறக்கும். முருகன் அருள் உங்களோடு இருப்பான். இந்த செயல் இறைவன் கொடுத்தது. இதனால் தினசரி காணொலியை பாராயணம் பண்ணுங்கள். திருப்புகழை தினசரி காணொலி இறைவன் அனுக்கத்தோடு வெளியிடப்படும் வீடியோவில் நிச்சயம் பாருங்கள், கேளுங்க. முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு கலங்காதுணை, கருத்தாதுணை, கருத்தா நெஞ்சம் கலங்கா துணை இப்படின்னு சொன்னாலே அவனால் நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் முருகா சரணம்.